ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்குற நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பஞ்சமி திதி, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, தனுர் லக்னம், பிரீத்தி நாமயோகம், கௌளவ கரணம். இதில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டோட வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கார், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி ஆட்சி பலத்தோடு, மீன ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 2024 புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்ல வரும்போதே முக்கியமாக 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சுழற்சிகளை வச்சு தான் கணக்கிடுறது வழக்கம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க, தினம்தோறும் வர்றது சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறின்னு இருப்பார். அந்த வகையில் முக்கியமான 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, மங்களகரமான குரு, அடுத்தது சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் ராகு மற்றும் கேது சாயா கிரகங்கள். இதோட சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மங்களக்காரகன், சுபகாரகன். இந்த கிரகம் வந்து 30/4/2024 வரைக்கும் மேஷராசியில் பயணம் மேற்கொள்கிறார். அதே சமயம் தனது 5ஆம் பார்வையாக சிம்ம ராசியையும், 7ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 9ஆம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக 1/5/2024 அவர் வந்து மேஷராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசியில் வந்துட்டு தனது 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் 15/10/2024 அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார். வருடம் முழுவதும் வக்ர நிலையிலே இருக்கார். அதாவது 15/10/2024 அது உங்களுக்கு தனியாக ஒரு பலன் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் மீன ராசியில் குரு பகவானின் காரகத்துவத்தை பெற்று மீனராசிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் பண்றார். அதேமாதிரி கேது பகவான் கன்னிராசியில் புதனின் காரகத்துவத்தை பெற்று கன்னிராசியிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனி கிரகம் வருடம் முழுவதும் கும்பராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இடையில 19/6/2024 அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவான் வக்ர ஆரம்பம். அதுக்கப்புறம் 4/11/2024 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கோட்டிலேயே கும்பராசிலேயே பயணம் செய்கிறார் வருஷம் முழுவதும். இந்த 4 கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகளை வச்சு தான் வருட பலன் கணிக்கிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நமது maars media சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை உங்களுக்கு விதவிதமாக போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த 2023 உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருந்தது அப்படின்னாக்க, கொஞ்சம் ஆரம்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ஓரளவுக்கு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிச்சிடுத்து. அதை நீங்கள் சமாளிச்சிட்டிங்க எப்படி? ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான்கிறதுனால இயற்கையிலேயே உங்களுக்கு அறிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு வேலையும் நீங்களே கற்றுக்கிட்டு வேலையை செய்யணுங்கிற ஒரு எண்ணம், அதனாலே ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் பாதகம்னு சொல்ல முடியல, உங்களோட சமாளிப்பு தான் பெரிய விஷயம். ஏன்னா அந்த பாதகத்தையும் சாதகமாக ஆக்கிட்டு இருக்கீங்க நீங்களே. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பரவாயில்லை. ஆனால் என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, திட்டம் போட்டிருக்கீங்க, நிச்சயதார்த்தம் இதெல்லாம் நடந்திருக்கு, ஓரளவுக்கு அனுகூலம் இருந்திருக்கு. சில பேருக்கு திருமண யோகம் கைகூடியிருக்கு. சரி, அந்த வகையில் இந்த முதல்ல இந்த குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 4, 7 குடைய அதிபதி, அதாவது சுகாதிபதி, அதே சமயம் கலத்திராதிபதி. சாதாரணமாகவே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம்தாமே நிறைய யோகங்கள் கிடைக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த கலத்திரக்காரகன் சுகாதிபதி. இந்த குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட ஆரம்பத்தில் அஷ்டம ராசியில் இருக்கார், 8ஆம் இடம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு சில பிரச்சனைகள், ஒரு பாடங்கள், ஒரு இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, கிடச்சிக்கிட்டு இருக்குது, அப்படியே தான் கிடைக்கும். அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பெரிய பிரச்சனைகளெல்லாம் சமாளிச்சுட்டு இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் சில குழப்பங்களும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை யாருமே கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த கன்னிராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமே எடுத்துக்கல. நமக்கு வர்றது வரும், அதுக்காக நம்ம ஏன் கவலைப்படணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த தாட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
இது வந்து நான் உங்களோட முன்னேற்றத்துக்கு தான் சொல்கிறேன், சரியா? அதே சமயம் குருவோட பார்வை அப்படிங்கும்போது அற்புதமான பார்வைகள் உங்களுக்கு இருக்குது. என்னென்னா, 5ஆம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தில் விழுறது, 7ஆம் பார்வையாக உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறது, 9ஆம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது. அதுதான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, குரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, சாதகமான நிலைமை கொடுக்கிறது. என்னென்ன விரயம் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஒரு பார்வை விழுறதுனால தனவரவும் வந்துக்கிட்டு இருக்குது. கவலைப்பட வேண்டாம். செலவுக்கேற்ற ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பெரிய அளவில் சேமிக்க முடியலையே தவிர செலவை சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளையும் ஓரளவுக்கு காப்பாற்றிக்கிட்டே இருக்கீங்க. குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது, சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குங்க. அதேமாதிரி 9ஆம் பார்வையை சுகஸ்தானத்தில் விழுது ரொம்ப அற்புதமான பலன்கள். என்னென்னா, உடல் ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவான சூழ்நிலையும் இருக்கும். அதேமாதிரி தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல நல்ல வாய்ப்புகள். அதேமாரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்குகிற யோகமும் கிடைச்சிருக்கு, அது கிடைக்கும். நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த பொன்பொருள், ஆடை, ஆபரணம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக இவர் வந்து 1/5/2024 இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கார். என்னன்னா, பாக்கியம் அப்படின்னாலே அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஓடி போனவனுக்கே 9ஆம் இடத்து குரு வந்து அற்புதமான வேலைகளை செய்யுமா. அப்படிங்கும்போது உங்களுக்கு செய்யாமே விட்டுருவார், அற்புதமான பலன்களை கொடுப்பார். என்ன, ஏன்னா புதன் வந்து அறிவுக்காரகன், குரு மேன்மையான ஒரு மகான். குருவுக்கும் கொஞ்சம் புதனுக்கும் கொஞ்சம் மேலே இந்த குரு. அதனால் இந்த குரு பகவானோட ஆற்றல் அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அருமையாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில ஒப்பந்தங்கள் இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான உயர்வுகள், எதிர்பார்த்த உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவோடு சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கும். அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அதேமாதிரி இந்த குரு வந்து 1/5/2024 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால அவரோட பார்வை 5ஆம் பார்வை உங்களுடைய ஜென்மராசியில் விழுறது. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானமாகிய தைரியஸ்தானம் அங்கே விழுறது. சகாயஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல விழுது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக அரசியல்வாதிகள் முக்கியமான ஒரு திருப்பங்களை காண்பார்கள்.
எடுக்கிற காரியங்கள்லாம் அவங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். பதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதேமாரி அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள், எதிர்பார்க்கும் உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். உடன் பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புனிதமாகிறது. அதனால் அந்த புனிதமான பஞ்சமஸ்தானம் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் குழந்தைகளின் மூலம் கிடைக்கும். குழந்தைகளின் திருமணத்திற்காக நீங்கள் எடுத்த முடிவுகள், முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். புத்திரபாக்கியம் தேடிக்கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு புத்திரபாக்கியம் அருமையாக வந்து சேரும். எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருள் கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள், அதை சாதாரணமாக நம்ம எடுத்துடக்கூடாது. அந்த ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்துல இருக்கார். பரவாயில்ல. ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்துட்டு குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு இருக்கிறதுனால இந்த குருவோ சுபகிரகம் அப்படிங்கிறதுனால சுப காரியங்கள் தான் நடக்கும். அதாவது திருமண யோகம் கைகூடும், நண்பர்களின் மூலம் நன்மைகள் கிடைக்கும். அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாடு போயிட்டு படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். கடல் கடந்து வாணிபம் செய்யணும் அப்படின்னு நினச்சா அவங்கெல்லாம் அந்த தொழிலில் ஈடுபாடு கண்டிப்பாக எடுக்கலாம், கவலைப்பட வேண்டாம். மனசில் சில பெரிய கோட்டைகளெல்லாம் நீங்கள் கட்டுவீங்க. எப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய கோட்டைகளை கட்டி அதை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கணவன் மனைவி அப்படிங்கும்போது சில குழப்பங்கள் இருக்கும். அது ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. என்ன அப்படின்னா எல்லா வீட்லேயும் தான் எல்லா குழப்பங்களும் இருக்குது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இராது அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதேமாரி வாகன பயணங்கள்லேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றொரு சாயா கிரகம் அப்படின்னு பார்த்தா கேது பகவான், ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசியில் இருந்தாலே குழப்பம்தான், கரெக்டாக? ஆனால் 1/5/2024லேருந்து அந்த குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் கேது பகவான் இருந்தாலும் குருவோட 5ஆம் பார்வை அந்த கேதுவோட மேலே விழறதுனால கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் குறையும். இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். சரியா? இந்த 5, 6 கூடைய அதிபதி சனீஸ்வர பகவான். இவர் வந்து பஞ்சமாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு நிறைய காரியங்களை அற்புதமாக சில நேரங்களில் நிறைவேற்றி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணியம். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு. அந்த வகையில் அவர் பகைருண ரோகாதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த சத்ரு ஜெயம் உண்டாகும். அதாவது எந்த எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அதேமாரி கடன்கள் அந்த விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கராராக இருப்பீங்க. கடன்கள் வாங்கினாலும் கராராக இருப்பீங்க, கொடுத்தாலும் கராராக இருப்பீங்க. எப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஆசாமிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் சமூகத்தில் உங்களுக்கு இருக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலும் கொஞ்சம் சில நேரங்களில் ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது. அந்த ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த 5, 6 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட ஆரம்பத்துலேருந்து வருடம் முழுவதும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்கிறது அற்புதமான பலன்கள். ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சனீஸ்வர பகவான் வந்து 3, 6, 9, 10, 11லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சில பெரிய நன்மைகளை அருமையாக கொடுக்க போகிறார். என்னென்னா எடுக்கிற காரியங்களெல்லாம் நீங்கள் துணிந்து செய்து வெற்றி அடைவீர்கள். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மறைமுக எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். அதெல்லாம் தவிடு பொடியாக்கி நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி கடன்கள் விஷயத்தில் நீங்கள் கராராக இருக்கிறதுனால எல்லா கடன்களும் வசூலாகும். அதேமாரி நீங்களும் நிறைய முதலீடுகளை போடுவீங்க. அதன் மூலம் கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு சகலவிதமான நன்மைகளையும் கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே, அதேமாரி குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு உயர்வுகளை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பார். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை அருமையாக இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். அதன் மூலம் அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். எடுக்கிற காரியங்களை அருமையாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு மட்டுமல்லாமல் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி வீடு, மனை, வாகனம், பொன்பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். ஒரு வருமானம் வரும். அதன் மூலம் நீங்கள் சொத்து சேர்க்கை உண்டாவதற்கான ஒரு திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள், வெற்றி அடைவீர்கள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ராகு கேது பிரீத்திக்காக புத்துக்கோயில் போயிட்டு எம்பெருமான் விநாயக பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு பண்ணணும். புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போகிறது ரொம்ப விசேஷம். போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, இல்லைன்னா ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்கோ, இல்லை உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புற்றுக்கோயில் போயிட்டு வர்றதுனாலே மனசில் இருக்கிற குறைகள் கண்டிப்பாக தீரும். மற்றபடி குரு பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தில் அஷ்டம ராசியில் இருந்தாலும் ஒரு 4 மாதம்தான் இருக்கார். 5ஆம் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரத்துக்கு ஓடி வரப்போகிறார் 9ஆம் இடத்துக்கு. அதனால் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். அதே சமயம் சனீஸ்வர பகவானும் பக்கா பலமாக இருக்கார். ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஒரு ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் முன்னேறணும். சரியா? ராகு கேது 1, 7 இருந்தாலும் நீங்கள் பெருசளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் இதை பண்ணிட்டு வாங்க. அடுத்தபடியாக மாதந்தோறும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. துளசி மாலை சாத்திட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அப்படிங்கும்போது உத்திரம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அடுத்தது ஹஸ்தம், அடுத்து சித்திரை 1, 2 ஆகிய பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் ஜனித்தவங்க பிறந்தவர்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவித்து துளசி மாலை அணிவித்து உங்கள் பெயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. மாதந்தோறும் அருமையான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த 2024ஆம் ஆண்டு அற்புதமான பலன்களோடு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கூடும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நிறைவேறும். பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு காலம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் அருமையாக கிடைத்து முன்னேறக்கூடிய ஒரு காலம். அதே சமயம் நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.